மூன்றாம் நாள் விதிகள். சரி, மூன்றாம் நாள் அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூக்கு உடைய படம் இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணமாட்டு இருக்கும், ஒரு பாம்பாட்டு இருக்கும். மூணையும் கனெக்ட் பண்ணியிருப்பேன். அப்புறம் ஒரு இது பேர் அங்குஷ்டம், அது ரெண்டு அங்குலம் சேர்ந்து ஒரு அங்குஷ்டம். அந்த ஒரு கட்டை விரலை அளவுகோல் காட்டியிருப்பேன். அது ஒன்றும் கிடையாது, இங்கே பாருங்க, அவ்வளோதான். இந்த புருவ மத்தியிலேருந்து என்ன அது இது வரைக்கும் மூக்கு துவாரத்துடைய லென்த். அப்போ இது வழியாக என்ன அது மூச்சு போகுது. இப்போ மூச்சு போகும்போது உலகத்தோட கனெக்ட் ஆகுது, கரெக்டாக? அப்போ இந்த உலகத்தோட கனெக்ட் ஆகும்போது நம்ம தெரிகிறோம், பார்க்குறோம், பேசுகிறோம், ஒன்று உணர்றோம், எல்லாம் வந்தோம். இந்த மூச்சு அடைச்சிட்டா இறந்துடும், மூச்சு எல்லாம் போச்சுன்னா இறந்துடுறோம், கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, உலகம் தெரியல. அப்போ உலகம் ரெண்டு அங்குலம். ரூல் புரியுதா? அவரவர்களுடைய மூக்கு துவாரத்தின் அளவான ஒரு அங்குஷ்டமே அவர்களுடைய உலகம். அப்போ உலகத்தினுடைய அளவு என்ன? ரெண்டு அங்குலமே. இந்த ரெண்டு அங்குலத்தை அறிந்தால் உலகத்தை அறியலாம். சரத்தினுடைய முக்கியம் தெரிஞ்சுட்டீங்கன்னா, அதனால சித்தர்கள் அந்த ரெண்டு அங்குலத்தை உள்ளும்புறமாக வாசியாக கதியாக வெளிகதி உள்கதியை நிறுத்தி இந்த கேப்பை உணர்ந்து மையப்புள்ளி நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி நிற்கிறனால வெட்ட வெளியிலே இருக்கின்ற கிரக ரகசியம், வெட்ட வெளியை தாண்டி அண்ட ரகசியம், பராண்ட ரகசியத்தை எல்லாம் வெளியே வச்சாங்க. தத்துவங்களையும் தத்துவ பேதங்களையும் உடம்பினுடைய இயக்கங்களையும் நாடிகளையும் நரம்புகளையும் வர்மத்தையும் மர்மத்தையும் எழுதி வைத்தார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப வாசிங்கிறது நம்மளுடைய உள்கதி வெளிகதியை நாம் உணர்தல். உள்ளே ஒரு பாயிண்ட், வெளியே ஒரு பாயிண்ட், அந்த ரெண்டு பாயிண்டை இணைச்சு மையப்புள்ளியை நோக்கி போறது. எங்கே உதயமாச்சோ அங்கேயே நிறுத்தி அங்கேயே லயத்திலே வாசி. சரியா? புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மூக்கு துவாரத்துக்கு அந்த பாம்பு மாதிரி இருக்குது வாசி. அப்போ என்ன? இடகலை பிங்கலை சுழுமுனா என்ற நடுநாடி புருவமத்தி. சரியா? அப்போ வலது மூக்கு துவாரத்துக்கு பேர் ஆண் நாடி, இடது மூக்கு துவாரத்துக்கு பேர் பெண் நாடி. இப்பயே சரத்தினுடைய விஷயங்களை புரிஞ்சு வச்சுக்கணும். ஆண் நாடி எப்பயுமே ஹீட்டாக இருக்கும், தைரியமாக இருக்கும், ஃபிசிக்கலாக எல்லா இதையும் தடபுடலாக வேலை செய்வாங்க. அப்போ உடம்பு வந்து ஆளுமைத்தன்மை ஆண் நாடி. பெண்ணாடி எப்பயுமே குளிர்ச்சியாக இருக்கும், சாந்தமாக இருக்கும், மனசு ரொம்ப ஸ்லேஸாக இருக்கும். அப்போ பெண்ணாடி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சக்தி நாடி, சிவநாடி. சரிங்களா? அப்போ இது புரிஞ்சுக்கோங்க. இது தீட்சை விதி. அப்போ இந்த புருவ மத்தியில் யாரா இருக்கார் அப்படின்னா நடராஜர் நாட்டியம் ஆடிட்டு இருக்காரு. அந்த நாட்டியம்தான் உலகம். நடராஜர் நடுவாக இருந்து நாட்டியம் இடைகளையாக பிங்களையாக, ஒரு கோயிலில் பார்த்தா வலது காலை தூக்கி இருப்பார், ஒரு கோயிலில் பார்த்தா இடது காலை தூக்கி இருப்பார். இப்போ வலது காலை தூக்கி இருக்கும் பொழுது இடதுகளையை மகிழ்ச்சியாகவும், இடது காலை தூக்கும் போதும் கோபமாகவும் தாண்டவமாகவும் இருக்கிறார்.
அப்போ வடது கால் என்றால் கலைன்னு அர்த்தம். இந்த மூச்சு இதைத்தான் கலை, இடது மூக்கு, அது இரண்டு நாட்டியம்ங்கிறோம். சரியா? அப்ப சண்முகனாக இந்த புருவமத்தை சண்முகன். குன்று இருக்கும் இடம் குமரன் இருக்கு. இது குன்று பார்த்தீங்களா, குன்று மலை போல இருக்கா? குன்றுக்கு மேல் குமரன் இருக்கிறான். புருவத்தின் மத்தியில் ஆறாவது சக்கரம். உடம்புல இது வரைக்கும் அஞ்சாவது சக்கரம், ஆறாவது சக்கரம், ஆக்ன சக்கரம், அம் என்ற மந்திரம். அம் என்ற மந்திரத்திலே முருகன் சண்முகனாக, சண்முகம் என்ற ஆறுமுகனாக இந்த புருவத்திலே அழகாக வேல் கொண்டு முருக வேல் கொண்டுன்னா என்ன, நம்மளோட முதுகுத்தண்டு தலைகளை பார்த்தா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலோடு இருக்கும். திருச்செந்தூர் முருகனை பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா வேல் அடிப்பாகத்துலேயும் ஒரு அழகா வேலுடைய டயக்ராம் இருக்கும். அப்படின்னா முதுகுத்தண்டுன்னு அர்த்தம். அந்த முதுகுத்தண்டு ஆறு ஆதாரங்களை, ஆறு படிகளை தாண்டி ஆறுமுக கடவுளாக சஷ்டியாக இருப்பதுதான் புருவமத்தி. அதை கொண்டு இருக்கும் இடம் குமரன் இருக்கின்றான் என்ற அர்த்தம். கோலா மணி விளக்காக அங்கே ஒளிகிறது. நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவில் உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், அங்கு ஓங்காரத்தின் மந்திரம். நெற்றிக்கு நேரே உள்ள போ, நெற்றிக்கு நேரே நல்லா கண்ணை உள்ள வச்சு அப்படியே மேலே நோக்கி சாம்பவி முத்திரால வச்சு அப்படியே அடுத்தா இங்க இங்க வலி. புருவத்தின் இடைவெளியிலே உற்று உற்று பாருங்கள், உள்ளே உற்று உற்று பாருங்கள், அந்த மந்திரம் தெரியும், ஒளிவிடு மந்திரம். பற்றுக்கு பற்றாய் அங்கேதான் பரமன் இருக்கின்றான், அங்கேதான் நாட்டியம் நடக்கிறது. சரியா? அதான் புரிஞ்சுக்கங்க. அதுதான் தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுங்கிறது அப்ப தெற்கு திசைங்கிறது புருவமத்தி. சரியா? மூன்றாவது கண் அவன்தான். மகா நாராயண குகை, நாராயண குகை என்று சொல்கிறார்கள். நாராயணன்தான் உலகமயம் என்று. இஸ்லாமியருக்கு அல்லாஹ் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தின் ஒரே கடவுள், ஒரே கடவுள் என்று பரமபிதா என்று சொல்லுகிறார்கள். எல்லாத்துக்கும் ஒன்று ஒரே சக்தி, அதுதான் நடுநாடி, நடு மைய நாடி, இறை நாடி. அவன் மையப்புள்ளியில் இருக்கின்றான். அவ்வளவுதான். இந்த மையப்புள்ளி பிரபஞ்சத்தின் மையப்புள்ளியோட கனெக்ட், அவ்வளவுதான். அப்ப அதை உணர்றதான் நம்மளுடைய வாசி. சரியா? இப்ப இடது மூக்கு துவாரம் இடதுகளை பெண்ணாடி, வலது மூக்கு துவாரம் ஆண்ணாடி, சிவனாடி எல்லாம் சொல்லுவாங்க. ஹீட்டானது, தைரியமானது, சண்டை கட்டுறது, லெஃப்ட் சைடு சாஃப்டானது. இதை புரிஞ்சுக்குங்க. சரி, 26வது விதி. நீங்கள் காணுகின்ற உலகம் ஓர் அங்குஷ்டமே சொல்லிட்டேனா? கையினுடைய பெருவிரல் நீளம் மட்டுமே நீளம் உள்ளது என சித்தர்கள் தீட்சை விதியாக சொல்லி உள்ளார்கள். மூக்கின் நுனியில் ஜீவன் இல்லாவிட்டால் உலகத்தை உங்களால் காண முடியாது, பார்க்க முடியாது, அறிய முடியாது, உணர முடியாது. ஜீவன் இல்லை என்றால் பிணம்தான். எனவே ஜீவனான உயிரிலே மனம் லயத்து வெளியினுள்ளும் ஹம் என்று பரவி ஹம் என்று இருக்கு இந்த உலகம்.
எனவே மனமே உலகமாகிய அனைத்து காரியத்திற்கும் காரணம். மனம்தான் இந்த உலகத்தின் படைத்தல், காத்தல், எழுது. மனம் விழித்தனக்கு அப்புறம் தான் படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது. அந்த மூச்சுக்குள்ளதான் மனம் இயங்குது. பிராணன்லேருந்து மனம் உற்பத்தி ஆகுது. அவன் தான் படைக்கிறான், காக்கிறான், அழிக்கிறான். மனமே குரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எனவே மனமே குருவாகும். அவரவர்களுக்கு மனமே குருவாகும். அப்ப என்னுடைய மனதை நான் கும்பிடணும். தனக்கு தானே நண்பன், தனக்கு தானே எதிரி. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை உள்ளிருக்கின்ற அந்த குரு பகவானை அறியும் அறிந்தபின் தானே அங்கே இரையாற்றல் எறிந்தவன் தானே தன்னை வணங்குதல் அர்ஜித்து நிற்கின்றானே. சரியா? உருவமத்தி, இதைத்தான் நாம தென்முகம் என்று சொல்கிறோம், தட்சிணம் என்று சொல்கிறோம். தட்சிணத்தின் வாயில் தட்சிணாமூர்த்தி நடுநாடி, நடுநாடி நடுநாடி நடமாடும் நடுநாடி. அது இடையாக நடம் மகிழ்ச்சியாக இருக்கும் இடைநாடி. சரியா? நடுபுருவ மத்தியே இரு உதயம் இருக்கிறது. அப்ப இரு உதயம் அது உள்ளுக்குள்ள இருக்கு. இரு உதயம் கண்ணுக்கு உள்ளுக்குள்ள போனா இரு உதயம் இருக்கு. உள்நாக்கு உள்ள போனோம்னா இரு உதயம் இருக்கு. இந்த ஹம்ச மந்த்ரா, ஹம்சா என்று இயங்குகிறது, சோகம் என்று இயங்குகிறது. மகா நாராயண குகை, பார்த்தல், கேட்டல், நடத்தல், நுகர்தல், தொடுதல் எல்லாமே அவங்ககிட்ட இருந்தா உற்பத்தியாகி 5 சென்ஸ் கனெக்ட் ஆயிடும். 29வது பாடல் பாருங்க. நாட்டம் இரண்டும் நடுமூக்கிலே, நடுமூக்கிலே உள்கதியாக நடுமூக்கில் வைத்திடில். எனக்கு வாட்டம் இல்லை, எனக்கு இதாகாது, நான் எனக்கு டயர்டாக மாட்டேன். இந்த மனைக்கு இந்த உடம்புக்கு அழிவில்லை, ஓட்டம் மனசு ஓடலை, உணர்வே இல்லாம பாறையாட்டிருக்கேன், தேட்டமும் இல்லை சிவனவனே அவன்தான் உள்கதியாக. உள்கதியாக நம்ம மனசை உள்மூச்சு வெளிமூச்சை நம்ம கவனிச்சுக்கிட்டே வந்தோம்னா சிவன் அங்கே தோன்றுவான். சரியா? உற்று உற்று பார்க்க ஒளிமடு மந்திரம் சொன்னா சரியா? அதுதான். ரெண்டாவது 30வது பாடல் பாரு. நாபிக்கு கீழே 12 அங்குலம். அப்ப நம்மளோட நாபி கீழே மூலாதாரம் 12 அங்குலத்துல மூலாதாரம் இருக்கு. அங்க ஓங்கார மந்திரம் இருக்குது. அங்கதான் மூச்சு என்னது, இப்ப நாபி அசையிலைன்னா பாருங்க மூச்சு வராது. நாபி அசைக்கிறேன், அப்ப தொப்பு ஸ்தானத்தை உள்ள வெளியே அசைக்கும் போது என்ன அது மூச்சு இயங்குது. அதை நிறுத்திட்டுனா இயங்கலை. அப்ப அந்த நாபிக்கு அசைகின்ற அந்த மூச்சு காற்று தான் ஓங்கார மந்திர. நாபிக்கு கீழே அங்க அங்கதான் அசைக்கிறான் அவன் தான் உயிர் நாடி. அந்த அசைவை உணரணும், அது உள்ள வெளியே எப்படி போகுதுன்னு உணரணும். அப்ப உள்மூச்சை இழுக்கிறேன், நாபியில கான்சன்ட்ரேட் பண்ணணும். 10 செகண்ட் வரை கான்சன்ட்ரேட் பண்ணலாம். கான்சன்ட்ரேட் பண்ணி என்ன பண்றேன், வெளிவிடும் போது இப்படியே மேலே வந்து இங்கே தொண்டையில வந்து பின்னோக்கி போறதா நினைக்கிறேன். உச்சி வரை அடிக்கிற மாதிரி நினைக்கிறேன். எப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வர்ற மாதிரி. எப்படி புரியுதா ரூல? அப்போ உச்சியில போய் நிற்கிற மாதிரி பரிபூரணமா பிரீத் பண்ணணும். இப்படி அதுதான் 2 பாயிண்டா கண்டுபிடிக்க முடியும். அப்போ உள்கதியாக பிராணன் போகுது.
நாபியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், 10 செகண்ட் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அங்கே உள்ள நான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். நாபிக்கு உள்ளே வந்து ஒரு உணர்வு, ஒரு ஹீட்டு, ஒரு உஷ்ணம், அதுதான் அபானா. வெளியூறேன், காற்றை புழிஞ்சு வெளியூற மேலே போகுது, விட்டு அங்கே அடிக்கிற இடத்துல குளிர்ச்சியாக இருக்கிறத உணர்றேன், அதுக்கு பேர் பிராணா. புரியுதா ரோல்? அப்போ இது எப்படி உணர்றது? தொடர்ந்து இந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே வரணும். எப்படி நான் எங்கே கவனிக்கிறேன்? நாபி தொப்பு ஸ்தானத்துக்கு உள்ளே கவனிக்கிறேன். இந்த 12 அங்குலம் உள்ளே கவனிக்கிறேன் மூலாதாரத்தில். அப்படின்னா ஃப்ரண்ட் சைடே கவனிச்சுட்டு இருக்கேன். அது கனெக்டட் டு ஸ்பைனல் கார்டு. அங்கே ஒரு வெயிட்டாக வச்சுக்கிறேன், ஹீட்டை உணர்றேன், வெளியிடுறேன், உச்சியில் போய் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அது பிராணா, குளிர்ச்சி, இது ஹீட். அப்போ அதுக்கு வந்து ஹீட்டை உணர்ந்தாதான் நான் பயிற்சியில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு அர்த்தம். அது வரைக்கும் என்ன பண்ணணும்? மேலே பாயிண்ட். இது நானாக இழுக்கிறேன், நானாக ஹோல்டு பண்ண உணர்றேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே கவனிக்கணும், மூச்சை கவனிச்சுட்டே வரணும். நாபி முன்னாடி போகும், பின்னோக்கி அடிக்கும். அப்புறம் மேலே அப்படியே கதி வந்துகிட்டே இருக்கும். மேலே வர வர உள்ள பின்னோக்கி பிந்துல அடிக்கிறேன், பின்னாடி இழுக்கிறேன், முன்னாடி வரேன். இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தண்டையிலேருந்து மேலே கொண்டு போனீங்கன்னா வாசி. இதில் டவுட் இருந்தால் கேளுங்க. ஃப்ரண்ட் பாடி நானாக இழுக்கிறேன், கவனிக்கிறேன், இப்படி வந்து இப்படி விட்டுறேன், கவனிக்கிறேன், ஹீட்டை உணர்றேன், மேலே போய் இங்கே வர்றதா குளிர்ச்சியாக நினைக்கிறேன். இதுவே தொடர்ந்து பல ஒரு மாதம் 2 மாதம் பண்ணணும், ஃப்ரண்டில் பண்ணணும். சரியா? அப்புறம் பேக் சைட் பண்ணணும். பேக் சைடுன்னா மூச்சு இழுத்து பின்னாடி போய் பின்னாடி முதுகு தண்டுக்கு பின்னாடி லாஸ்ட்டில் போய் ஹோல்டு பண்ணிட்டேன், பின்னாடியே வருது, இப்படி வந்து இப்படி வந்துருக்கு. புரியுதா? இப்படி வந்து இப்படி இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃப்ரண்ட் பாடி, அப்புறம் பேக் சைட் பாடி இப்படியே பண்ணணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்படியே மூச்சை கவனிச்சுட்டே வரணும், ஃப்ரண்ட் அண்ட் பேக். இப்போ பின்னாடி போய் அடிக்கும். மூச்சு இழுத்தீங்கன்னா பின்னாடி போய் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். மூச்சை விட்டீங்கன்னா மேலே உச்சி குழியில் போய் அடிக்கிற மாதிரி நினைக்கணும்.
மூச்சு இழுக்கிறேன், த்ரோட்டில் கொண்டாந்துட்டேன், மேலே இங்கே வச்சுக்கிறேன். இந்த வெளிக்காத்த நினைக்கக்கூடாது, உள்ளேயே போகிற மாதிரி. இழுத்தோடனே எங்கே வச்சுக்கிறேன்? தொண்டையில் வச்சுக்கிறேன் காற்றை. விடும்போது என்ன பண்ணுறேன்? பின்னாடி வழியாக மேலே உச்சி குளிர் விடுறேன். இது கடைசி பயிற்சி. டவுட் இருந்தால் கேளுங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு ஹீட்டை உணரணும், குளிர்ச்சி உணரணும் கொஞ்ச நாள். அப்புறம் பேக் சைடு ஹீல் பண்ணணும். அப்புறம் இங்கே கதியிலேயே இங்கனையே பண்ணிட்டு இருக்கணும். ஓகே, அப்புறம் உள்கதி வெளிகதி. இதுதான் இந்த பாடல். இப்பயே சொல்லிட்டேன், ஒவ்வொரு பயிற்சி முடிஞ்சோடனே இதை பண்ணி பண்ணி பழகுங்க. இந்த இரு மந்திரமான சித்த பாடல்கள் சுவாச நாடியின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. அதுவாக போகும் மந்திரத்தை கவனித்தல், உடல் அணுக்கள் பிராண உயிர் பெற்று நோய் நொடி இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவனுக்கு நோயே போயிடும். நோய் எந்த நோயை வேணா தூக்கி சாப்பிட்டுடலாம். உள்ள இழுத்து அந்த ஹீட்டை உணர்ந்து அந்த ஹீட்டு வந்து நோயை ரிமூவ் பண்ணுச்சுன்னு நினச்சிங்கன்னா ரிமூவ் பண்ணிடும். ஹீட்டை உணர்ந்துடும். ஹோல்டிங்கில் ஒரு ஹீட்டை உணரணும், அது நோயை ரிமூவ் பண்ணணும், கட்டி அழிக்கணும், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன்னு நினச்சி ப்ரீத் அவுட் பண்ணி குளிச்சாங்கன்னா உடம்புக்கு நோய் போயிடும். சரியா? அன்ப மந்திரமே அமிர்தமான வாழ்க்கையை தரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேவா? 32வது விதி, 72,000 நாடி சுத்தி ரகசியம். நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தோன்னா மூணாவது நாள் பயிற்சி 72,000 நாடி சுத்தி. இப்போ அந்த பயிற்சி இந்த பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இந்த front body back side body பண்ணால் நாபி மட்டுமே அசைவை கவனிச்சுட்டே வர்றது, ஹீட்டை உணர்ந்து விட்டுறது. ஆனால் நான் வந்து கவனிக்கிறது பூரா நாபி தான். அடுத்து என்ன பண்ணுறேன்? இழுக்கிறேன், உணர்றேன், இங்கே நினைக்கிறேன், இழுக்கிறேன், நாபியில் உணர்றேன், இங்கே விட்றேன், இப்படியே பண்ணுறேன். அப்புறம் பேக் சைடு பண்ணுறேன், இழுக்கிறேன், பேக் சைடு முதுகு போய் கோணாமனதை குறிகொண்டு கீழ்கட்டி, கோணா மனதை குறிகொண்டு மூச்சை இழுக்கிறேன், அது மனதை கொண்டு போகிறேன், கோணா மனதை குறிகொண்டு கீழ்கட்டி மேலே வெளியுற தான் நோக்கி, வெளியில் இருக்கிற முதுகுத்தண்டில் தானே நோக்கி உள்ள அப்படியே முதுகுத்தண்டில் இறங்குற மாதிரி இறங்குது என்னுடைய சரம் உள்ள இறங்குது, கீழே போய் நிற்கிறேன். காணாத கண் கேளாத செவி என்று இருப்பாருக்கு வாழ்நாளை அடிக்கும் வழி இதுதான். இப்படியே பண்ணிட்டு இருந்தா வெளி உலகம் தெரியாது, உள்ளுலகம் அந்த சக்கரம் பூரா வேலை செய்யும். சிம்பிளாக முடிஞ்சா ஃப்ரண்ட் பாடி பண்ணுங்க, பேக் சைடு க்ளீன் ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ட்ரோல் வந்துடும். இப்போ 72 நாடி சுத்திங்கிறது அதான்.
உடலில் 72,000 நாடிகள் உள்ளன. உச்சியில 2000, புறத்தலையில் 1300, கண்ணிமை சுற்றி 4000 4000 4000 4000 8000, செவிக்கு 2000 2000, மூக்கு 3300, அளவுக்கு 500 5000, பிடரிக்கு 6000, கழுத்துக்கு 7000, தொண்டை முதல் தொப்புஸ்தானம் 9400, பிடரியின் கீழ் மூலம் வரை 8000 நாடி, விழாவிலே 3000, கைகளிலே 3000, முந்தி முதல் லிங்கம் வரை 1000, மூலத்திலே 3000, சந்துலே 2000, பாதத்திலே 6000, இப்படி இருக்கு. 72,000 நாடிகளுக்குள்ளதான் வர்மமும் மர்மமும் 108 வர்மங்களும் நோயினுடைய ஸ்தலங்களான 4448 நோய்களுடைய 72,000 நாடிகளில் 4448 நாடிகள் நோய் ரோகங்களை கொடுப்பவை. 4448 பிராண நாடிகளில் ஏற்படுகின்ற மாற்றமே சித்த மருத்துவத்தின் நோய்களாகும். இந்த 4448 நாடிகளும் 108 வர்ம ஒளி புள்ளிகளால் கனெக்டட். அப்ப 108 வர்மமா? அந்த 108த்துல இடதுகலைக்கு 96 வர்மங்கள் கனெக்டட். இடது நாடியில வந்து நம்ம பயிற்சி நாடி சுத்தி பண்ணிட்டே இருந்தா 96 வர்மங்களும் ஒளியாக இயங்கும். வலது நாடி பயிற்சி பண்ணிட்டே இருந்தா 12 படுவர்மமான உயிரை பாதுகாக்கின்ற, ஆன்மாவை பாதுகாக்கின்ற 12 ஸ்தானங்களை பாதுகாக்கின்ற தலைக்குள் இருக்கின்ற 12 வர்மங்களை ஆக்டிவேட் பண்ணிடும். அப்போ 12 96 108 வர்மங்கள் நாடி சுத்தி பண்ணும்போது ஆக்டிவேட் ஆயிரும். அந்த 108 வர்மங்களும் நன்றாக இயங்கும் பொழுது, ஒளியாக இருக்கும் பொழுது 4448 புள்ளிகளும் வர்ம புள்ளிகளும் அக்குபஞ்சர் புள்ளிகளும் ஒளி பெறுகின்றன, சுத்தமாக்கப்படுகிறது. 4448 சுத்திகரிக்கப்படும் பொழுது அங்கிருந்து பிரிகின்ற நாடிகள் 72,000 நாடிகளை சுத்திகரிக்கின்றன. இதான் நாடி சுத்தி. சரியா? இதைத்தான் சொல்லியிருக்கேன். ஓகே, காலையில நேரத்துல எந்திரிக்கணுங்க, அது சொல்லியிருக்கேன். 35வது பாயிண்ட்டு 1.36 பிரம்ம முகூர்த்தம். 1.36 மினிட்ஸ், 1 hour 36 minutes, 1 hour sunrise 6 மணினா அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா 4:24லேருந்து 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது சகஸ்ரராமம் என்ற சக்கரம், சகஸ்டர சக்கரம் ஒளியாக தாமரை மலரும் என்று சொல்வார். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தை எல்லாம் பயிற்சி பண்ணும் பொழுது தலைக்கு பிரெயினுக்கு நியூரான் ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தலைக்கு எனர்ஜி கொடுத்துட்றேன், நிறைய எனர்ஜி கொடுக்குறேன். அப்போ நிறைய பிராணசக்தி தலையில இறங்கும், உச்சியில இறங்கும். அப்போ அந்த உச்சியில இறங்கும் பொழுது அந்த நாளை தொடங்குறதுக்கு தலைக்கு அவ்வளோ எனர்ஜி வேணும். அப்புறம் அந்த நாளை தொடங்குற 6 மணி சன்ரைஸ் டைம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க. 6 மணிக்கு மூலாதார சக்கரமான ரூட் சக்கரா 40 நிமிஷம் வேலை செய்யும். 40 செகண்ட் 40 நிமிஷத்தில் 600 பிரீத்திங், 600 மூச்சு அங்கே இருக்குது. அப்போ 600 மூச்சு அந்த மூலாதார சக்கரத்துக்கு போகும். அப்போ நம்ம நாடி சுற்றி காலையில் அந்தந்த நாடி அந்தந்த நாளுடைய நாடி சுற்றி பண்ணும் பொழுது மூலாதாரம் வலிமையாக்கப்படுகிறது. எதுக்குன்னா செயல்புரியணும்ல, நடக்கணும், போகணும், செயல்புரியணும், உறுதியாக இருக்கணும், எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும்னா மூலாதாரம் நல்லா இருக்கும். பேச்சு பேசி வெற்றி அடையணும், ஸ்ட்ராங்காக எதையும் தூக்கணும், வலிமையாக இருக்கணும், உடம்பு ஃபிசிக்கல் பாடி, ஸ்கெலட்டன், மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் மூலாதாரம். அதுதான் எர்த். அப்போ பிரம்ம முகூர்த்தத்திலே ஆகாயம் இயங்குகிறது, சூரியன் உதிக்கும் பொழுதே எர்த்து இயங்குது. இதை நான் வச்சுக்கோங்க, சரியா? Earth energy. அப்போ மூலாதார சக்தி யாருக்கெல்லாம் கை நடுங்குது, கால் நடுங்குது, உறுதி இல்லை, எதையும் பேசுறதுக்கு பயம் வருதுன்னா காலையில் 40 நிமிஷம் பயிற்சி பண்ணணும். பண்ணும் பொழுது மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். யாருக்கெல்லாம் தலையில பிரச்சனை இருக்கு, ஒரு மாதிரி காக்கா வலுப்பு வருது, தலையில வந்து தூக்க பிரச்சனை, தலை கிடினஸ் இருக்கு அப்படின்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பயிற்சி பண்ணணும். தலைக்கு உச்சி புள்ளியில் எனர்ஜி, சரிங்களா? அமிர்தமான உயிரோட்டத்தில் பயிற்சி. இதை தான் அந்த பயிற்சியை பற்றி சொல்லியிருக்குது. 36 37 எல்லாம் பயிற்சி, சரியா? 38 பயிற்சி, 39 பயிற்சி, 40 சுழுமுனை சுவாசம். அவரவர்கள் எந்த சுவாசம் உயிரோட்டம் உள்ளதென கவனிக்கவும். உதாரணமாக இடகளை இருந்தால் மூச்சை நன்றாக வயிற்றை சுருக்கி வெளியேற்றிட்டேன். மீண்டும் உயிருள்ள நாடி இழுத்து இழுத்தர உயிருள்ள நாடி இருக்கிறேன், அமர நாடியில் விடுறேன். பிராணம் இதில் இழுக்கலை, இப்படியே இழுத்து இழுத்து இப்படி என்ன பண்ணுறேன், அமர நாடியில் விட்டுக்கிட்டே இருக்கேன். வலது நாடி உயிரோட்டம் அடைந்தவுடன் அந்த நாடி சுத்தி முறை எடுக்கவும். அதன் பிறகு வலது நாடி சுவாசம். இப்போ என்னன்னா இதில் இன்னொரு பயிற்சி என்னன்னா 40வது போட்டிருந்தா 40வது, அப்புறம் 4வது நாள் 40வது பயிற்சி. இப்போ ஃபஸ்ட்டு ஆல்ரெடி சொன்னேன், உயிர் நாடியில் இழுத்து உயிர் நாடிற்ற நாடியில் விடுறது பயிற்சி. இதோட தானே 3வது நாள் பிடிச்சிருக்கு. இந்த 3ஆம் நாளே இன்னொரு பயிற்சி என்னன்னா நாடிய உயிரற்ற நாடியை உயிருள்ள நாடியாக மாற்றுகின்ற ஃபர்ஸ்ட் நாடி மாற்றும் பயிற்சி. நாடி மாற்றும் பயிற்சி நான் உங்களுக்கு நிறைய சொல்றேன். தண்டம் வச்சு பண்றது, பால் வச்சு பண்றது, இஞ்சி மிளகு வச்சு மாத்துறது, இனிப்பு சாப்பிட்டு மாத்துறது, இப்படி அக்கில் வச்சு மாற்றுறது, முத்திரை வச்சு மாத்துறது, அப்புறம் வந்து நசிய முறையில் மாத்துறது, இதெல்லாம் நாடி மாத்துறது வரும். சரியா? அதுக்கு முன்னாடி இது ஒரு நாடி மாத்துறது, இது கஷ்டம். அப்போ பண்ணிக்கிட்டே இருந்தாதான் மாறும். அப்போ உயிர் நாடி இழுக்கிறேன், அழுத்தம் கொடுத்து விடுறேன். எப்படி எப்படி உயிரற்ற நாடியில கொஞ்சம் ஃபோர்ஸா வயிற்று என்ன பண்றேன், பஸ்திரிக்கா மாதிரி பண்றேன். உயிர் உள்ளதுல இழுக்கிறேன், உயிரற்றதுல விடுறேன். இந்த ஹார்ட் ஆப்ரேஷனு, ஒரு ஜஸ்ட்ல பயங்கர பிரச்சனை இருக்கணும் பண்ணக்கூடாது, மெதுவாக தான் பண்ணணும். எப்படின்னா ஹோல்டே பண்ணல, விட்டுட்டே இருக்கும். பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க 60 70 பண்ண பண்ண இது ஓப்பன் ஆயிரும், இது ஓப்பன் ஆயிரும், லேஸ் ஆயிரும், இது லேசாக இருக்கும். அப்படி ரெண்டும் லேசாச்சுன்னா இடதுல இழுத்து வலது, வலதுல இழுத்து சுகமான பரிபூர்ணமான நாடி சுத்தி இருக்கு. அதுக்கு ரொம்ப டைம் இருக்கும். அப்போ நம்ம ஒரு நாடி பயிற்சி பண்ணுங்க, அப்புறம் மாற்றி கான்சன்ட்ரேட் பண்ணாலே ரெண்டு நாடி ஓடும். நல்லா தியானம், வாசி தியானம் பண்ணுறீங்கள, மூச்சு இழுத்து விடுறேன், ஹோல்டு பண்ணுறேன்னு நினைக்கிறேன், விட்டுட்டே இருக்கிறேன், அப்புறம் கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு நாடி ஓடும். மனசு அப்படியே ஜீரோ ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாடி ஓடும். இதுவும் ஒரு ப்ரொசீஜர். வயிற்றை வெளியேற்றுறேன், வயிற்றை சுருக்கும் போது வெளியே வருது. எப்படி நான் வந்து வயிற்றைத்தான் அசைக்கிறேன். இந்த பயிற்சி பண்ணி பழகணும். அதாவது அடி வயிற்று என்ன பண்ணுறேன், புளியறேன். இது கபால் பாத்தி எக்ஸசைஸ், பிரெயினுக்கு ஆக்டிவ். அது கடைசி சொல்லித்தரேன். அப்போ உட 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 அமர நாடி ஓப்பன் ஆகும். அது பயிற்சி எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம், நிறைய நேரம் பண்ணணும். அதுக்கு நாடி மாத்திரை வச்சு மாற்றிட்டு பண்ணலாம். ஓகே, சரியா? இதுவும் ஒரு பயிற்சி. இது நம்ம ரெகுலர் பயிற்சியில் பண்ண வேணாம், மாற்றணும்னா பண்ணுங்க. ஓகேவா? அதை மூணாவது பயிற்சியோடு நிறுத்திட்டு வாசி தியானம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஓகேங்களா? அடுத்து பண்ணணும், சரி நாடி மாற்றி பழகலாமே அப்படின்னு அப்போ ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பண்ணி உயிரற்ற நாடியை உயிர் உள்ளதாக மாற்றுறதுக்கான பயிற்சி. இது மூணாம் நாள். ஓகே, நன்றி.